யாழ்ப்பாணம் வடக்கின் முக்கிய நகரம். இந்த நகரத்தின் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ளது இந்த அழகிய சாய்பாபா ஆலயம். இந்த கோவிலி இரண்டாயிரத்து பத்துகளில் ஆரம்பிக்கப்பட்டது என்கிறார்கள். ஆரம்பத்தில் ஒரு சிறிய சாய்பாபா விக்கிரகம் வைத்து பூஜைகள் நடந்தன. பின்னர் பக்தர்கள் இணைந்து ஒரு முழுமையான ஆலயமாக மாற்றினர். இங்கு தினசரி பூஜைகள், ஆறுமுக வாசல்கள், பூபாரி வியாழன் சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. ஆன்மீக சாந்தி தேடுபவர்களுக்கு இது ஒரு நேரடி சாய்பாபா தரிசனம் போலவே இருக்கிறது. இங்கு உள்ள சாய்பாபா விக்கிரகம் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் தினமும் தீபம் ஏற்றி அவரை தரிசிக்கிறார்கள். சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு சுவரில் ஓவியங்களாகவும் காணலாம். சிறப்பு தினங்களில் அன்னதானம் நடைபெறுகிறது. இந்த ஆலயத்தில் அனைத்து மதத்தினரும் வரலாம் என்பது பெரிய அடையாளம். சில நேரங்களில் தமிழ், சிங்களம், ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் மூலமாக சாய்பாபா வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. அவரை பக்தர்களே தேடினார்கள். அவர் மதங்களை தாண்டி மனித நேயத்தின் வடிவமாயிருந்தார். இன்று யாழ்ப்பாணத்தில் இந்த ஆலயம் அந்த நேயத்தின் ஒளிக்கதிராக விளங்குகிறது. ஷிர்டி சாய்பாபா ஒரு தெய்வீக குருவின் வாழ்க்கை. ஷிர்டியின் சாய்பாபா என அழைக்கப்படும் இவர் ஒரு இந்திய ஆன்மீக குரு, யோகி மற்றும் ஃபக்கீர் ஆவார். இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் இருவரும் இவரை ஒரு பரிசுத்தர் என மதித்தனர். இவரது பக்தர்கள் பலர் அவரை பரமத்தையின் அவதாரமாகவே கருதுகிறார்கள். சில இந்து பக்தர்கள் இவரை கிருஷ்ணரின் அவதாரம் என்றும் மற்றவர்கள் இவரை தத்தாத்திரேயரின் ரூபமாகவும் நம்புகிறார்கள். சாய்பாபாவின் பிறப்புரைகள் பற்றி எந்த தெளிவான பதிவுகளும் இல்லை. ஆனாலும் அவரை சத்குரு என அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இவரது உண்மையான பெயர் மற்றும் பிறப்பு விவரங்கள் யாருக்கும் தெரியவில்லை.
சாய் என்ற பெயர் அவர் முதன்முறையாக மகாராஷ்டிராவின் ஒரு சிறிய நகரமான ஷிர்டியில் வந்தபோது அவருக்கு இடப்பட்டது. அப்பொழுதைய மகால்சபதி எனும் கோவில் பூசாரி அவரை முஸ்லிம் செஃபாக நினைத்து யா சாய் என வரவேற்றார். சாய் என்ற வார்த்தை பெர்சிய மொழியில் வறுமையில் இருக்கும் பரிசுத்தர் என்பதை குறிக்கும். ஆனால் சமஸ்கிருதத்தில் சாய் என்பதற்கு சக்ஷாதீஸ்வர் என பொருள் உள்ளது. பாபா என்பது தந்தை அல்லது ஆன்மீக மனிதர் எனும் பொருளில் பயன்படுத்தப்படுகிறது. எனவே சாய்பாபா என்றே பெயர் நிலைத்தது. இவர் தனது போதனைகளில் இந்து மற்றும் இஸ்லாமிய தர்மங்களை கலந்து கூறினார். தாம் தங்கிய மசூதிக்கு துவாரகாமாய் என பெயரிட்டார். இது ஒரு இந்து பேரிலை. இவர் நீண்ட சட்டை மற்றும் ஒரு தலைப்பட்டை பந்தா அணிந்து வாழ்ந்தார். சாய்பாபா ஹிந்து மற்றும் முஸ்லிம் மரபுகளையும் அனுசரித்து இரு சமயங்களின் முக்கிய திருவிழாக்களையும் கொண்டாடினார். இவரது புகழ் மும்பை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களிலும் பரவியது. மகால்சபதி உபாசினி மகாராஜ் போன்றவர்கள் இவரது மாணவர்கள். அவர்கள் பின்னாளில் பிரபல ஆன்மீக ஆசான்களாக உருவெடுத்தனர். சாப்கா மாலிக் ஏக், அனைவருக்கும் ஒரே கடவுள் எனும் வாசகத்தை சாய் பாபா அடிக்கடி கூறுவார். இவரது பிறப்பை தெளிவாக கூறும் எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அவர் சிறுவயதில் முஸ்லிம் ஃபக்கீர்களுடன் நேரம் கழித்ததோடு அவர்களைப் போலவே ஆடை அணிந்திருந்தார். தாஸ் கானு என்ற ஒரு பக்தர் சாய் பாபாவின் சிறுவயது வாழ்க்கையை ஆராய முயற்சி செய்தார். பாத்ரி என்ற கிராமத்தில் ஆய்வு செய்து சாய்பாபாவின் வாழ்க்கையை ஸ்ரீ சாய் குரு சரித்ரா என்ற புஸ்தகத்தில் எழுதியுள்ளார். அதில் சாய்பாபா ஒரு ஃபக்கீரால் வளர்க்கப்பட்டார் என்றும் பின்னர் வெங்குஷா என்ற சத்வபரனிடம் அனுப்பப்பட்டார் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கதைக்கு பிற ஆதாரங்கள் இல்லை. சாய்பாபா சுமார் பதினாறு வயதில் ஷிர்டிக்கு வந்தபோது நெம் மரத்தடியில் தவம் செய்து அமர்ந்திருந்தார். ஊர் மக்கள் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். சிலர் அவரை பைத்தியம் என்று நினைத்து கற்கள் வீசினர். அதன் பிறகு அவர் சென்றார். ஒரு வருடத்திற்கு பின் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டில் மீண்டும் ஷிர்டிக்கு வந்தார். பின்னர் வாழ்க்கையின் இறுதி வரை அங்கு வாழ்ந்தார். மசூதியில் வசித்து அங்கு துனி எனும் புனித நெருப்பை பராமரித்தார். அந்த நெருப்பிலிருந்து பெறப்பட்ட உடி எனும் பஞ்சு போல் சாம்பலை பக்தர்களுக்கு வழங்கினார். அந்த உடி பல நோய்களுக்கு தீர்வாக இருந்தது. பருவநிலை எதையும் பொருட்படுத்தாமல் தவம் செய்தார்.
வறுமை வாழ்க்கையை மேற்கொண்டு நன்கொடை பெற்று உணவளித்து அனைத்து சமுதாய மக்களுடனும் சமமாக நடந்தார். அவர் பாரம்பரிய பாகுபாடுகளுக்கு எதிராக இருந்தார். தார்மீக மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கையை வழிகாட்டினார். சாயின் போதனைகள் அத்வைத வேதாந்தம், பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. இவர் சில அதிசயங்களை நிகழ்த்தியுள்ளார். இடிக்கப் போகும் கூரை இப்பொழுது விழாதே என்று கட்டளை விட்டார். உணவுக்குப் பிறகு இப்போது விழு என்றதும் கூரை இடிந்து விழுந்தது. ஒரு நாள் எவரும் எண்ணெய் தரவில்லை. அவர் நீர் வைத்து விளக்கேற்றினார். தொலைவில் இருக்கும் பக்தர்களுக்கு முன்னரே அவர் கனவில் தோன்றி ஷீர்டிக்கு வரச் சொல்வார். ஒருவர் இழந்த உயிரை மீட்டு தந்தார். பக்தர்களுக்கான நிஜ தேவராக விஷ்ணு சிவன் கிறிஸ்துவே தோன்றி அவர்களது நம்பிக்கையை வலுப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தசரா தினத்தில் சாய்பாபா தனது உடலை விட்டு சென்றார். ஆனால் இன்று வரை உலகம் முழுவதும் அவரது அற்புதங்கள் தொடர்ந்தே வருகின்றன. சாய்பாபா சொன்னது போல சந்தேகங்கள் மறைந்து நம்பிக்கையோடு வாழுங்கள். நான் இருக்கிறேன். இதுவே யாழ்ப்பாண சாய்பாபாவின் மர்மமயமான ஆன்மீக வரலாறு. சாய்பாபா வாழ்க. ஸ்ரீ சாய்பாபா சரணம்.